வணக்கம், நான் உங்கள் Vastu Balachandran. அண்ணன் தம்பி இருவரும் ஒரே இடத்துல வீடு கட்டிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. ஒரு ஃப்ளாட்டு வாங்கிடுறாங்க. அப்படி ஒரே இடத்துல வீடு கட்டும்போது ஒரு கிழக்கு பார்த்து மனன்னு எடுத்துக்கலாம். அண்ணன் தெற்கு புறத்தில் கட்டிடுறாரு வீடு, தம்பி வடக்கு புறத்தில் கட்டுறாரு. அந்த இரண்டு வீட்டையும் இணைக்கக்கூடிய நடுப்பகுதி ஒரே சுவராக இருக்கக்கூடாது. அப்படி இருக்கும்போது தெற்கு புறம் வீட்டில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படும். அதனால் ஒரே மனையாக வாங்கியிருந்தாலும் தனித்தனியாக தான் வீடு கட்டணும். இரண்டு வீடுகளுக்கும் தனித்தனியே வடக்கு புறமும் கிழக்கு புறமும் இடம் காலி இடம் விட்டு தான் கட்டணும். தனித்தனி மதில் சுவர் அமைக்கணும். அதே போல் மெயின் கேட்டு தனியாக வச்சுக்கணும். ரெண்டு வீட்டுக்கும் தனித்தனியாக தான் வைக்கணும். ஒரே மதில் சுவராக போட்டு ஒரு மெயின் கேட்டு வைக்கக்கூடாது. தனி வீடாக கட்டணும், தனி மதில் சுவர் அமைக்கணும், தனி மெயின் கேட்டு வச்சுக்கணும். அல்லது சிறிய இடமா இருக்குன்னா ஜி ப்ளஸ் ஒன் கட்டிக்கங்க, ஜி ப்ளஸ் டூ கட்டலாம், ஜி ப்ளஸ் த்ரீ கூட கட்டிக்கலாம். எத்தனை அடுக்கு வேணாலும் கட்டிக்கலாம். அதனால் எந்த விதமான வாஸ்து குறைபாடும் வராது. ஆனால் அதோட உள்பகுதிகளில், வீட்டினுடைய உள்பகுதிகள்லாம் வாஸ்து முறைப்படி இருக்கணும். வெளிப்பகுதி மட்டுமல்ல, அதனுடைய உள்பகுதியும் வாஸ்து முறைப்படி இருந்ததுன்னா.